எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு என சிறிது நேரம் ஒதுக்கி அவர்களை மகிழ்விக்கும் பண்பை ஒரு சில உலக தலைவர்கள் மட்டுமே கொண்டிருக்கின்றனர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள் பாரத பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின். பிரதமர் மோடி கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் குழந்தைகளுடன் விளையாடுவது, உரையாடுவது என அவர்களை மகிழ்வித்து இளம் தலைமுறையினரின் அன்புக்கு பாத்திரமாகியுள்ளார். அவரைப் போலவே ஒரு வல்லரசு நாட்டின் அதிபராக இருந்தாலும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினும் தனது நேரத்தை குழந்தைகளுக்கு அர்ப்பணிக்க தவறியதில்லை. அந்த வகையில் முன்பு ஒரு முறை பொது நிகழ்ச்சி ஒன்றுக்கு வருகை தந்திருந்த புட்டினை பார்க்க பார்வையாளர்கள் குழுமியிருந்தனர். அவர்களுள் 8 வயது சிறுமி ரைசாத் அகிபோவாவும் ஒருவர். ஆனால் கூட்ட நெரிசல் காரணமாக புட்டினை அவளால் பார்க்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் புட்டின் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிட சிறுமி அழ ஆரம்பித்தாள். அருகில் இருந்தவர் சிறுமியிடம் ஏன் அழுகிறாய் என்றதற்கு கூட்டம் காரணமாக புட்டினை என்னால் பார்க்க முடியாமல் போனது என்று கூறி தேம்பி அழுதாள். சிறுமி ரைசாட் அகிபோவாவின் இந்த அழுகை காட்சி இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த சிறுமியை தனது கிரெம்ளின் மாளிகைக்கு அழைத்து வரும்படி அதிபர் புட்டின் ஊழியர்களுக்கு உத்தரவிட்டார். அதன்படி பெற்றோருடன் கிரெம்ளின் மாளிகைக்கு வந்த சிறுமியை பூங்கொத்து கொடுத்து முத்தமிட்டு வரவேற்றார் புட்டின். சிறுமியுடன் சிறிது நேரம் உரையாடிய புட்டின் சிறுமியை தனது அலுவலக இருக்கையில் உட்கார வைத்து அழகு பார்த்தார். பின்னர் சிறுமிக்கும் அவளது பெற்றோருக்கும் டீ வரவழைத்து கொடுத்து உபசரித்து அனுப்பி வைத்தார். அதிபர் புட்டினின் இத்தகைய அன்பும் பண்பும் தான் அவரை ரஷ்யாவின் நிரந்தர ஜனாதிபதியாக வைத்திருக்கிறது.